மது பிரியர்களை திணறடித்த வடவள்ளி போக்குவரத்து காவல்துறை. கோவை மாவட்டம் கோவை மருதமலை ரோட்டில் உள்ள வடவள்ளி பேருந்து நிலையத்திற்கு முன்பு கோவை வடவள்ளி காவல் நிலையம் சார்பில் மாபெரும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு இரவு செயல்படுத்தப்பட்டது. அப்போது அந்த வழியாக குடிபோதையில் தனது நண்பர்களுடன் மதுபோதையில் மகிழ்ச்சி பயணம் செய்த இரண்டு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் வந்த வாகன ஓட்டிகளை அன்பாக நிறுத்தி அரவணைப்போடு விசாரணை செய்ததில் இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மதுபோதையில் மகிழ்ச்சியில் இருந்ததாக காவல்துறை சோதனையில் தெரிய வந்தது. தம்பி, நீங்க குடிச்சு இருக்கீங்களா இல்லையா என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் மெஷினுக்கு தெரியும். அதனால இப்படி வந்து ஜாலியா உட்காருங்க. உங்களுக்காக கோவை மாநகர காவல்துறை ஆணையாளரின் வேண்டுகோளுக்கு இணங்க புத்தாண்டு தினத்தில் முத்திரை பதிக்கும் வகையில் வடவள்ளி காவல்துறையினர் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி வருபவர்களுக்கு என்றே கேக் வெட்டி புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி கொண்டாடப்பட்டது. அவ்வழியே பயணித்த இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு தக்க பாடமாக அமைந்து அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்பு மது குடித்து வந்த இரண்டு சக்கர வாகன ஓட்டி மாப்பிள்ளைகளுக்கு, தம்பி நீங்க வீட்டுக்கு செல்லுங்க, நாளைக்கு உங்க பாதுகாவலர்களுடன் வந்து வாகனத்தை எடு எடுக்க செல்லுங்கள் என்று வழி அனுப்பி வைத்தது. வகையில்லாமல் மாட்டிக்கொண்ட இரண்டு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு புத்தாண்டு தினத்தில் திகைப்பை திணித்தது என்பது நிதர்சனமான உண்மையாகும். மேலும் இச்சிறப்பு வாய்ந்த போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வடவள்ளி காவல் நிலைய போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ராஜாமணி தலைமையில் நடந்தது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் இனிய ஆங்கில வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று உயர் அதிகாரியின் உத்தரவுப்படி அனைத்து சோதனை சாவடிகளிலும் ஸ்பெஷல் அவேர்னஸ் கிளாஸிலும் இன்று தணிக்கை ந- நடைபெற்று கொண்டிருக்கிறது. தணிக்கையின் போது ஹெல்மெட்டு அணியாத நண்பர்களுக்கும், போதைப்பொருள் அணிந்து வாகன ஓட்டுநர்களுக்கும், ட்ரிபிள்ஸ் வர்றவங்களுக்கும் கூப்பிட்டு வச்சு கேக் வெட்டி புது வருஷ கொண்டாட்டம் கொண்டாடி அவங்களுக்கு இனிப்பு வழங்கி, போதைப்பொருள் அணி அணிந்து வா வாகனம் ஓட்டுனவங்களுக்கு வந்துட்டு வண்டியை வந்துட்டு டீடைன் பண்ணி வச்சுருக்கிறோம். காலையில் அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்தவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோங்க.